தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பில் துளிர் மாணவர் அறிவு திருவிழா முளகுமூட்டில் உள்ள குழந்தை இயேசு மகளிர் கலை அறிவியல் கல்லூரியில் வைத்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி நடைபெற்றது. இதனை முன்னிட்டு குழந்தைகளிடம் ஹிரோஷிமா நாகசாகி தினம் குறித்த ஓவியப் போட்டியும் ஸ்லோகன் எழுதும் போட்டியும் நடைபெற்றது. இதில் கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து பல்வேறு பள்ளிகளைச் சார்ந்த மாணவர்கள் சிறப்பான முறையில் தங்களது ஓவியங்களை அழகாக காட்சிப்படுத்தினர். ஒரு அரங்கம் முழுவதும் இந்த ஓவியங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டன. குழந்தைகளுடைய படைப்புகள், அணு யுத்தத்துக்கு எதிராக அவர்களது முழக்கங்கள், ஓவியங்களில் அவர்கள் வெளிப்படுத்திய வெளிப்பாடுகள் எல்லாம் பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. இதில் சிறந்த படைப்புகள் தேர்வு செய்யப்பட்டு மாலையில் நடைபெற்ற நிறைவு விழாவில் அந்த குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கப்பட்டது. அதில் 10 குழந்தைகள் சிறப்பிடம் பெற்று பாராட்டுகளை பெற்றனர். பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பங்கேற்பு சான்றிதழும் பாராட்டும் வழங்கப்பட்டது. குழந்தைகளிடம் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்கவும், எதிர்காலத்தில் யுத்தமில்லாத உலகம் வேண்டும், சமாதானம் வேண்டும், உலகினை அழித்திடும் யுத்தமே வேண்டாம், வேண்டும் சமாதானம் என்ற முழக்கத்தை உருவாக்கி எதிர்கால சமுதாயம் அமைதியான சமூகமாக காந்திய வழியில் அறிவியல் மனப்பான்மையுடன் அவர்கள் வளர இதுபோன்ற கண்காட்சிகள், அறிவு திருவிழாக்கள் ஆங்காங்கே நடத்தப்பட வேண்டும். ஜாதி, மதம், இனம், பிரிவினைவாதங்களுக்கு எதிராக அறிவியலால் உலகை ஆள வேண்டும். அறிவியல் ஆக்கத்திற்கே பயன்பட வேண்டும். அறிவியல் அழிவுக்கல்ல, அறிவியல் மக்கள் முன்னேற்றத்திற்கே, அறிவியல் சுயசார்பிற்கே, அறிவியல் சமூக நலனுக்கே என்ற முழக்கத்தை முன்வைப்போம். வாழ்த்து.